வணக்கம், வாழ்க வளமுடன். என் பேர் ஜானிக்கண்ணன். கோயம்புத்தூர் பகுதியில் அக்குபஞ்சர் டாக்டர் லஜபதிராயின் மெஹராவின் நியூரோ தெரப்பி சிகிச்சை முறைகள் மக்களுக்காக வழங்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு தியான பயிற்சி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த தியான பயிற்சி நம்ம வந்து செய்யும் போது பார்த்திங்கன்னா நம்மளோட உடம்போட எடை எல்லாமே கொஞ்சமாக கொஞ்சமாக குறையிற மாதிரி நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து நம்மளோட ஒரு பொருள் இருக்குன்னா அந்த பொருளோட மொத்த எடையும் ஏதோ ஒரு புள்ளியில் வந்து குவியும். அதாவது கிராவிடேஷனல் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம், புவியீர்ப்புன்னு சொல்லுவோம், புவியீர்ப்பு மையம் அப்படின்னு சொல்லுவோம். அதை பேஸ் பண்ணி தான் இந்த தியானத்தை வந்து நம்ம வந்து செய்ய இருக்கிறோம். இந்த புவியீர்ப்பு மையத்தை யாரெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோகா பயிற்சிகள், ஆசனங்கள் இதெல்லாம் செய்கிறவங்க பயன்படுத்துகிறாங்க. உதாரணமாக மயூராசனம் அப்படின்னு சொன்னோம்னா நம்மளோட ரெண்டு உள்ளங்கையும் வச்சு நம்ம மொத்த எடையையும் மேலே தரையிலிருந்து மேலே தூக்கி வச்சு பேலன்ஸ் பண்ணி செய்யக்கூடிய ஆசனங்கள். இந்த மாதிரி நிறைய ஆசனங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நம்மளோட உடல் எடை எந்த புள்ளியில் மொத்தமாக குவியுதுன்னு பார்த்து அந்த இடத்துல பேலன்ஸ் பண்ணி நம்ம செய்யக்கூடிய பயிற்சிகளை நம்ம வந்து செய்வோம். அதே மாதிரி ஜிம்னாஸ்டிக் அந்த மாதிரியான பயிற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உடலோட எடையை வந்து ரொம்ப அற்புதமாக ஒரு இடத்துல குவிச்சு அந்த பயிற்சிகள் எல்லாமே ஜிம்னாஸ்டிக்கில் வந்து வந்து செய்வாங்க. அதே மாதிரி நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா நார்மலாக இந்த திருவிழா அந்த மாதிரி சமயங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கயிறில் நடக்கிறது அப்படிங்கிறது பண்ணுவாங்க. ரெண்டு பக்கம் கம்பம் நட்டிட்டு நடுவில் ஒரு கயிறு கட்டி சின்ன குழந்தைங்களா இருக்கலாம் இல்லை பெரியவங்களாகட்டும் கையில் ஒரு நீளமான ஒரு குச்சி வச்சுட்டு அதோட கையில் பிடிச்சிட்டு அந்த கயிறு மேலே இப்படி நடந்து போவாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடம்பு எடையை எந்த ஒரு புள்ளியில் குவியுது அப்படிங்கிற பார்த்து அதை பேலன்ஸ் பண்ணி நடக்கும்போது நம்ம எந்த பக்கமும் சரியாமல் உடம்போட வெயிட் தெரியாமல் வந்து நடக்க முடியும். எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால அவங்களால வந்து செய்ய முடியுது. இப்போ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த தியானத்தை வந்து நம்ம செய்ய போகிறோம். அதுக்காக கற்றுக்கிட்டு நம்ம வந்து மயூராசனமோ இல்லை ஜிம்னாஸ்டிக்கோ இல்லை கயிறு நடக்கிறதோ அது செய்ய போகிறதில்ல. நம்ம சாதாரணமாக உட்கார்ந்துருக்கும் போதே நம்மளோட உடல் எடை எந்த எந்த புள்ளியில் குவிதோ அதை வந்து நம்ம தரையில் பேலன்ஸ் பண்ணி நம்ம வந்து செய்யும் போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்ப வந்து தாங்கி வெயிட்டாக தூக்கி நடக்கிற மாதிரி இருக்கும், தூக்கிட்டு உட்கார்ற மாதிரி இருக்கும். உட்கார்ந்துருக்கும் போதே நம்ம உடம்பு வந்து ரொம்ப கனமாக தெரியும். எப்போ நம்ம வந்து சரியான ஒரு அந்த பொசிஷனில் இந்த புவியீர்ப்பு மையத்தை பயன்படுத்தி நம்ம உட்கார்ந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உடம்பு எடை வந்து கொஞ்சமாக கொஞ்சமாக குறைஞ்சு பார்த்தீங்கன்னா உடம்போட எடையே இல்லாத அளவுக்கு ரொம்ப லேசாக நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உடம்புல அந்த கரெக்டான ஒரு பொசிஷனில் உட்காரும் போது நமக்கு அந்த உடம்புல சுழலக்கூடிய உயிராற்றல், சி ஆற்றல்னு சொல்லுவாங்க சைனீஸில், நம்ம அந்த உயிராற்றல் வந்து எல்லா பக்கமுமே பரவ ஆரம்பிச்சிடும். அப்போ உடம்புல கூடிய எல்லா நோய்களுமே குணமாகும். உடம்புல அங்கங்கே கொஞ்சம் கனமாக இருக்குது, கொஞ்சம் எரிச்சலாக இருக்குது, கொஞ்சம் பிடிப்பாக இருக்குது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பொசிஷனில் உட்காரும் போது பார்த்தீங்கன்னா புவியீர்ப்பு மையத்தில் உட்காரும் போது நம்ம உடம்பு ஃபுல்லாமே இருக்கக்கூடிய பிடிப்புகள் எல்லாமே கொஞ்சமாக கொஞ்சமாக விடுபட்டு வரதை நம்ம வந்து உணர முடியும். அது இல்லாமல் ஒவ்வொரு உடம்பும் சக்தி பெறும். அங்கே எரிச்சல்கள், வலிகள், வேதனைகள் எல்லாமே வந்து கொஞ்சமாக கொஞ்சமாக மாறி வரதை நம்ம வந்து உணர முடியும்.